baashha வந்து இப்போ ஃபோர் கேல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஃபோர் கே baashha எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து நம்பர் ஒன் கமர்ஷியல் சினிமான்னு பார்த்தீங்கன்னா அது மேக்ஸிமம் baashhaவை தான் சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு கமர்ஷியலாக ஆடியன்ஸ் வந்து க்ளூ பண்ண ஒரு படம். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து அந்த ஃபோர் கேல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து உண்மையிலேயே செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து டிவிலலாம் பா பார்த்துட்டு இன்றைக்கி தேட்டரில் பார்க்கும்போது அந்த எஃபெக்ட் சூப்பராக இருக்குது. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் சினிமா ஃபேன்ஸ் வந்து போயிட்டு ஒரு ஹீரோ ஹீரோயிசம் வந்து ரசிக்கிறோம், ரஜினி ஃபேன்ஸ் வந்து சூப்பர் ஸ்டாரோட ஹீரோயிசம் வந்து ரசிக்கிறாங்கன்னா தேட்டரில் வந்து மக்கள் எல்லாமே வந்து விசில் அடிச்சுட்டு கை தட்டிட்டு எல்லாருமே அந்த ஒரு அட்மாஸ்பியரில் இந்த படத்தை வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இது வருஷத்துக்கு ஒருக்கா அந்த படம் ரிலீஸ் ஆனாலும் நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருப்போம். ஸோ இந்த வருஷமும் இந்த வந்து இந்த வருஷம் அந்த படம் வந்தது வந்து எல்லா ஃபேன்ஸுக்குமே வந்து நல்ல சந்தோஷமான விஷயம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு தேட்டரில் வந்து பார்த்தது. அதே மாதிரி இந்த டெக்னிக்கலாக வந்து ஒரு சில விஷயம் நல்லா பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு போட்ட விஷயத்தை எப்படி இன்னைக்கு இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்க ஒரு நியூ ஃபிலிமை பார்த்த அளவுக்கு அந்த குவாலிட்டி சைடு வந்து அது வந்து ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகி தான் வந்திருக்கு. நம்ம வந்து டக்குன்னு பார்த்துட்டு முப்பது வருஷம் பழைய படம் பார்க்குறோம் அப்படிங்கிற ஃபீல் சுத்தமாக வரல. நம்மளுக்கு கதை தெரிஞ்சனால நம்மளுக்கு வந்து அதே தான் நம்ம இது பார்க்குறோம். பட் ஒரு தேட்டருக்குள்ளே போகும்போது இன்றைக்கி இருக்கிற படமும் அந்த படமும் ஒரு பெரிய வித்தியாசமே ஒன்றும் தெரில. அந்தளவுக்கு வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. போய் தேட்டரில் பார்த்து இன்னொரு தடவை வந்து தலைவரோட baashhaவை என்ஜாய் பண்ணுங்கள். baashha ஃபோர் கே ஒரு நம்ம சின்ன வயசு ஒரு நினைவில் எல்லாமே ஞாபகப்படுத்துது. டூ கே கிட்ஸுக்கெல்லாம் வந்து அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு படம். ஸோ அது வந்து எந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குது. டூ கே கிட்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு அந்த படத்தில் வைப் பண்ணாங்க. ஸோ அவங்களும் இந்த படத்தை வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம்.